Vestigeல வந்து நெறைய பேர் ஜாயின் பண்றாங்க. நம்ம டீம்லயா இருக்கட்டும், இல்ல வந்து இந்திய தமிழ்நாட்டிலயா இருக்கட்டும், இல்ல இந்தியாவிலயா இருக்கட்டும். Vestige அப்படிங்கிறது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பொருள தராங்க, பிளான தராங்க, மந்த்லி மந்த்லி இன்கம் போட்டுர்றாங்க. இந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ற எல்லாருமே சக்சஸ் பண்றதில்ல. கரெக்ட்டா வந்து வேலை செய்றவங்க தான் சக்சஸ் பண்றாங்க. சும்மா பிளான பார்த்துட்டு, ப்ராடக்ட்ட பார்த்துட்டு, அ இன்கம் ப்ரூஃப பார்த்துட்டு நெறைய பேர் சேர்றாங்க. ஜாயின் பண்ணிட்டு அவங்களா மனசுக்குள்ள ஒண்ணு நெனச்சுக்கிட்டு, நல்லா கேட்டுக்கோங்க. இதுதான் நெறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குது. அவங்களா மனசுக்குள்ள ஒண்ணு நெனச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிட்டு, அ நெனச்சுக்கிட்டு இப்படிதான் இருக்கும், இப்படி பண்ணா நம்மளும் இவங்கள மாரி சக்சஸ் பண்ணிடலாம், ஒன் லேக் டூ லேக்ஸ்லாம் இங்க எடு எடுத்துடலாம். வெளியில வந்து பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் இன்கம்க்கு வாழ்க்கை ஃபுல்லா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அவங்க மனசு அதுல வாழ்க்கை ஃபுல்லா உழைக்கணும், வாழ்க்கை ஃபுல்லா வந்து நாம அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுல அவங்களுக்கு தெரியுது. அது அதுக்கேத்த மாதிரி அவங்க அங்க உழைக்கிறாங்க, வாழ்க்கை ஃபுல்லா வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனா Vestigeல ஜாயின் பண்ணிட்டா மட்டும் ஐடி போட்டுட்டாவே மாசமானா லட்ச ரூபா வந்துடணும், ஆ, மாசம் சீக்கிரமா நம்ம இதுல சாதிச்சிடணும், சீக்கிரமா நமக்கு வந்து இன்கம் வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்-, என்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும்னு தெரியாம ஜாயின் பண்ணிட்டு ஒரே மாசத்துக்குள்ளேயே எதுவும் வரல, இன்கம் வரல, ரிசல்ட் வரல, நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரலைன்னா விட்டுட்டு திரும்ப ப-, வெளியே போயிட்டு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வாழ்க்கை ஃபுல்லா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏங்க இங்க லட்ச லட்சமா இன்கம் வருது அப்படின்னா அப்ப இது எப்படி வருது, எப்படி இவங்க சம்பாதிக்கிறாங்கிறத நல்லா ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி விடாம என்ன நடந்தாலும் நம்மளும் இதுல சாதிச்சாகணும், நம்மளும் இதுல சக்சஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு விடாம என்ன ஒரு, அ, நடந்தாலும் தொடர்ந்து நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தா தானே நம்ம இதுல வந்து வெற்றி அடைய முடியும். கரெக்டுங்களா? ஏன்னா நான் நிறைய பேர் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நினைச்சுக்கிட்டு இப்படிதான் இருக்க மாட்டிருக்கு, அப்படிதான் இருக்க மாட்டிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ஓகே நம்ம ஆளை தானே சேர்த்தணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸை சேர்த்தலாம், ரிலேட்டிவ் சேர்த்தலாம் அப்படின்னு அவங்களா போய் வாயில சொல்றாங்க, ஸ்-, சொல்றாங்க, நாலு பேர்த்திட்ட சொல்றாங்க, என்னடா இது சூப்பரா இருக்கு, பிளான் நல்லா இருக்கு, ஏன் சேர மாட்டேங்கிறாங்க, என்னடா இது நல்ல நிறுவனம், நல்லா இது, ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்கள நம்ம வந்து குத்த சொல்லிட்டு அவங்க வந்து சேர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது நாளைக்கு செட் ஆகாதாட்டு இருக்கு, நமக்கெல்லாம் இது ப-, தெரியாதாட்டு, நமக்கெல்லாம் இது சூட் ஆகாதாட்டு இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் கொ-, ரெண்டு நாள் ட்ரை பண்ணிட்டு நாம தான் தெரியாம ஜாயின் பண்ணிட்டு மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திரும்ப பழைய வேலைக்கே போயிடுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க ரெண்டு பேர், நாலு பேர், பத்து பேர் சம்பாதிக்கிறீங்க. பல நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் Vestige வந்து Vestige வந்து முழு மூச்சோட ஃபுல் டைமா இதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க தனி மனிதனா இல்ல ஃபர்ஸ்ட் மனிதனா நீங்க இதுல சக்சஸ் பண்ண போறதில்ல, சம்பாதிக்க போறதில்ல. பல பேர் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. பல பேரால முடியுது அப்படின்னா ஏன் நம்மளால முடியாது? யாருமே பண்ணாததை உங்களை பண்ண சொல்லலைங்க. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறதா உங்களையும் உ-, உங்களாலேயும் முடியும் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப மத்தவங்க எப்படி பண்றாங்கிறத ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். இ-, இதுல என்னென்னலாம் இருக்கும், எப்படி இருக்கும் இந்த பிசினஸ், நம்ம சொன்னா சேருவாங்களா, இல்ல அதோட ரேஷியோ என்ன, நம்ம விடாம பண்ணணும், எப்படி இன்வைட் பண்ணணும், எப்படி கூப்பிடணும் எல்டிபிக்கு, நம்மளா போய் பேசக்கூடாது, மீட்டிங் எல்டிபி பார்க்க வச்சுதான் சேர்த்தணும், அதுக்கப்புறம் டெய்லியுமே ட்ரைனிங் இருக்கு, நம்ம பார்க்கணும், மற்ற லீடர்ஸ்லாம் எப்படி அவங்க ஃபாலோ பண்றாங்க, எப்படி இந்த பிசினஸ்ல சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறவங்களாம் என்ன பண்றாங்கிறத ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். பிளைண்டா இவங்களும் ஐடி போட்டாங்க சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் ஐடி போட்டாச்சு, ஏன் நமக்கு வருமானம் வரல, நமக்கு ஏன் சக்சஸ் பண்ணலைன்னா கஷ்டப்படணுங்க. எங்கேயுமே கஷ்டப்படாம காசு வராது.
கரெக்ட்டுங்களா? நம்ம கஷ்டம் உண்மையாலுமே வந்து படுற கஷ்டத்துக்கு வெளிய பலன் இல்ல. வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே நம்ம ஏழையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வெளிய நான் கஷ்டப்படாம ஜாலியாவா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? வெஸ்டேஜ் வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணி தான் இப்ப கஷ்டப்படுறீங்க. வேணாம் கஷ்டம் அப்படின்ட்டு திரும்ப போய் ஜாலியா வாழ்றதுக்கு. ஆல்ரெடி வெளிய நம்ம கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கோம். வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா கஷ்டப்பட்டாலும் பிரயோஜனம் இல்ல. பலனே இல்ல. வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே ஏழையா வாழ போறீங்களா? இல்ல வெஸ்டேஜ்ல ஒரு சில வருடங்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கை ஃபுல்லா பணக்காரனா வாழ போறீங்களா? முடி முடிவு உங்க கையில தான் இருக்கு. கொஞ்சமா கஷ்டப்பட்டீங்கன்னா, வாழ்க்கையில உலகத்துல எ நீங்க எங்கேயா இருந்தாலும் பாருங்க, நல்ல ஒரு பெரிய ஒரு வருமானத்த அடைஞ்சவங்க, பெரிய லெவல்ல சாதாரணமா இருந்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்த அடைஞ்சவங்க எல்லாருமே மிகப்பெரிய லெவல்ல கஷ்டப்பட்டுருப்பாங்க. கஷ்டப்படுறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க தயாராகுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா கஷ்டப்படுறீங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். ஆனா பலன் இருக்கிற இடத்துல கஷ்டப்படணும். பொட்டன்ஷியல் இருக்கிற இடத்துல நம்ம அங்க கஷ்டப்பட்டா, நாளைக்கு எங்க வாழ்க்கை மாறுங்கிற இடத்துல கஷ்டப்படணும். கரெக்டா? உழைச்சா முன்னேறிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பொய். வாழ்க்கையில நம்ம வந்து கடுமையா உழைச்சா முன்னேறிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பொய். எத்தனை பேர் வந்து இங்க உழ உழைக்காம இருக்காங்க? எத்தனை பேர் மூட்டை தூக்குறாங்க? எத்தனை பேர் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மாடு மாதிரி உழைக்கிறாங்க? அவங்க ஏன் வாழ்க்கையில முன்னேறல? உழைச்சா முன்னேறிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பொய்யுங்க. கண்ணை மூடிட்டு உழைச்சாலாம் முன்னேற முடியாது. யார் கூட சேர்ந்து உழைக்கிறோம், எங்க உழைக்கிறோம், எப்ப உழைக்கிறோம், எந்த மாதிரி இடத்துல உழைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து, அதெல்லாம் தெரிஞ்சு கரெக்டான இடத்துல உங்க உழைப்பை போட்டீங்கன்னா தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். வாழ்க்கையில சக்சஸ் பண்ண முடியும். நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் சம்பாரிச்சுட்டு இருப்போம். இல்ல அந்த மாதிரி ஒரு வேலையை தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருப்போம். சரி, அந்த மாதிரி வேலை அ செஞ்சுதான் இங்க வந்து எல்லாருமே வந்து உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா? போய் ரோட்ல நின்னு பாருங்க. எத்தனை கார் போகுதுன்னு பாருங்க. எத்தனை லக்ஸூரியஸ் கார் போகுதுன்னு பாருங்க. அவங்களாம் என்ன நம்மள மாதிரி இருபதாயிரம், முப்பதாயிரம் சம்பாரிச்சா இந்த மாதிரி கார்ல போயிட்டு இருக்கிறாங்க? கிடையவே கிடையாது. கரெக்ட்டுங்களா? நம்மள சுத்தி எத்தனையோ ஈஸியா வருமானம் பண்ணக்கூடிய வருமான வாய்ப்பு இருக்குங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னாலும் அதை நம்ப நம்புறதில்ல. வெஸ்டேஜ் அப்படிங்கிறதும் ஒரு one of the easiest income opportunity. நீங்க போய் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அங்க முதலீடு பண்ணி அந்த அனுபவம் வேணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அ இருக்கணும். அதுல வந்து என்ன பிளஸ், மைனஸ் எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் தெரியணும். அதுக்கு நிறைய நம்ம நாட்கள் க கடக்கணும். நிறைய செலவு பண்ணணும். அப்பதான் கத்துக்க முடியும். நீங்க இப்போ இப்போ உங்க கையில என்ன இண்டஸ்ட்ரி, உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்? என்ன உங்கள உங்களால வந்து இப்ப வேலைய தவிர நம்ம வேலைய தேடிட்டு இருக்கோம், இல்ல வேலை பண்ணிட்டு இருக்கோம். அத தாண்டி நமக்கு என்னங்க கையில இருக்கு? என்ன சு கைத்தொழில் இருக்கு? என்ன வந்து நம்ம சுயமா பண்ண முடியும்? அப்ப வெஸ்டேஜ் எடுத்து பண்ணுங்க. கத்துக்கோங்க. எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நீங்களும் பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களும் இதுல சாதிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா சொல்லி தரோம். டெய்லி உட்காந்து ட்ரெய்னிங்ல உட்காருங்க. ஒரு ரெண்டு, மூணு நாள், ஒரு வாரத்துக்கு அப்புறம் பிளான் பண்ணி ஆரம்பிச்சிட்டீங்களா? டெய்லியும் பண்ணிட்டே இருங்க. டெய்லி இன்விடேஷன் குடுத்துட்டே இருங்க. விடாதீங்க. கிவ் அப் பண்ணவே பண்ணாதீங்க. இறங்கி வேலை செய்யுங்க. கண்டிப்பா வந்து இதெல்லாம் நம்மளால முடியுமான்னு தோணும். விட்டுட்டு போயிடலாம்னு தோணும். நம்மளால பண்ணவே முடியலையேன்னு தோணும். அப்செட் ஆகும். எதுக்குமே கிவ் அப் பண்ணாம தொடர்ந்து ட்ரெய்னிங் வந்துட்டே இருங்க.
வாழ்க்கை வாழ்றதுக்கே போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம சாப்பிடாம நிறுத்திடுறோமா? யோசிச்சு பாருங்க. அது பாட்டுக்கு நேரம் ஓடிட்டே தான் இருக்கு. நாட்கள் ஓடிட்டே தான் இருக்கு. தூங்குறோம், எந்திரிக்கிறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம். அது மாதிரி வெஸ்டேஜ்ல நீங்க சாதிக்கணும்னா மனசு என்ன வேணா சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். மனசு அது பாட்டுக்கு இப்படிங்கும், அப்படிங்கும், அப்படிங்கும், இப்படிங்கும் முடியும்னு ஒருத்தர் வந்து சேர்ந்தாங்கன்னா, ஓ நம்ம பண்ணிடலாம் மாட்டிருக்கணும். ஒருத்தர் வந்து சேரலைன்னா பண்ண முடியாதுன்னு. ஒருத்தர் சேரலைன்னா விடாதீங்க. தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள் பத்து பேரை கூப்பிடுவீங்க. பத்து பேருமே சேர மாட்டாங்க. பத்து பேருமே எல்டிபி பார்க்க மாட்டாங்க. இல்ல எல்டிபி பார்த்துட்டு சேர மாட்டாங்க. அடுத்த ஆள்கிட்டையும் கூப்பிட்டு அடுத்த ஆளும் இப்படிதான் இருக்குமோ, அடுத்த ஆளும் இப்படிதான் பண்ணுவாங்களோ அப்படின்னு நீங்களா கெஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. ப்ரீஜட்ஜ் பண்ணாம இறங்கி வேலை செய்யுங்க. கடவுள் கடவுள் இருக்காரு, நான் பாட்டுக்கு என்னோட உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், என்ன நடந்தாலும் சரி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ பாட்டுக்கு ஜென்யூனா உண்மையா நீங்க ரெகுலரா ட்ரைனிங் பாருங்க, ட்ரை பண்ணுங்க. பிஸ்னஸ்ல என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களாம் என்னென்னலாம் பண்றாங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இறங்கி பண்ணுங்க. கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். சும்மா ஐடியலா உட்காந்துக்கிட்டு எதுவுமே பண்ணாம ஆணு உட்காந்துக்கிட்டு வெஸ்டேஜ்ல சேர்ந்தாச்சு அப்படின்னு சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கனால சம்பாதிக்க முடியாது, சக்சஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு டார்கெட் பண்ணுங்க. ஒரு ஒரு லட்சம்லாம் இங்க அசால்ட்டா இன்கம் எடுத்துடலாங்க. வெளியில பாருங்க, பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு இன்கம் எடுக்கிறதுக்குள்ளேயே உயிர் போய் உயிர் வருது. இங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு வெளியே எங்கேயும் அலையாம எத்தனை பேர் நம்ம டீமுக்குள்ளேயே லேக்ஸ்ல இன்கம் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. எத்தனை பேரோட இன்கம் ப்ரூஃப் பேங்க்ல கிரெடிட் ஆனதெல்லாம் வந்துச்சா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? அப்புறம் ஏங்க நம்ம நமக்குள்ள ஒரு ஒரு வெறி வரமாட்டேங்குது? நம்ம ரத்தம் சூடாகலையா? இதை பண்ணிட்டு தான்டா நம்ம வந்து வேற வேலை பார்க்கணும், இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும்டா, இதை விடக்கூடாதுடா அப்படின்னு சின்சியரா சீரியஸா எடுத்து பண்ணணும்ல. எவ்வளவு நாள் தான் இந்த மாதிரி கஷ்டப்படுற வாழ்க்கையிலேயே நீங்க இருக்க போறீங்க? உங்களுக்குள்ள ஒரு வெறியோட எடுத்து பண்ணுங்க, ஆரம்பிங்க. என்ன பண்ணணும்னு உங்களோட லீடர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க, தயங்காதீங்க. நிறைய இன்னும் இன்னும் இங்க நிறைய பேர்த்துட்டு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது மனசுக்குள்ள தோணுது, இல்லை ஏதாவது டவுட் இருக்கு, ஏதாவது சந்தேகம் இருக்கு, இல்லை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா போய் உங்களுக்கு மேல இருக்கிறவங்கள்ட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க, தயங்குறீங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் முன்னாடி வாங்க, முன் வந்து கேளுங்க, தயங்காதீங்க, யோசிக்காதீங்க, கூச்சப்படாதீங்க. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு மேல இருக்கிற லீடர் கூட கேளுங்க. வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சு விடுங்க, அவர் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாரு. எதுவா இருந்தாலும் கேட்டு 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 பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க இந்த பிசினஸ்ல எந்த அளவுக்கு இன்வால்மெண்டா இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்க அப்ளைன்ட்ட தெரியப்படுத்திட்டே இருங்க. அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, அவர் கூட டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பிசினஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவரு பண்ணலைனாலும் நீங்க விட்டுறாதீங்க. நீங்க பண்றீங்கன்னே அவரும் பண்ணுவார். நீங்க இதுல சாதிக்க போறீங்க, கரெக்ட்டுங்களா? சக்சஸ் பண்ண போறீங்க. அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து பேசி பேசி டிஸ்கஸ் பண்ணி பண்றீங்களோ அப்பதான் உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி வரும். ரெண்டு பேரும் அனுபவம் உங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது அவருக்கு நிறைய தெரியும், அவர் உங்களுக்கு சொல்லி தருவார். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நீங்க நீங்க பட்டு பட்டு கத்துக்கிறதுக்கு பதிலா நீங்க எந்த ஒரு அடிபடாமலே ஒரு சில விஷயங்களை கத்துக்கிட்டு தெளிவா நீங்க வந்து மூவ் பண்ணலாம்.